அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி பாடல். லக்ஷ்மி தாயம்மா, ஸ்ரீ லக்ஷ்மி தாயம்மா, லக்ஷ்மி தாயம்மா, அஷ்டலக்ஷ்மி தாயம்மா, லக்ஷ்மி தாயம்மா, ஸ்ரீ லக்ஷ்மி தாயம்மா, லக்ஷ்மி தாயம்மா, அஷ்டலக்ஷ்மி தாயம்மா. ஆதியில் உதித்து அகிலத்தில் நிலைத்து ஐஸ்வர்யம் அருளிடும் ஸ்ரீலக்ஷ்மி. ஆதியில் உதித்து அகிலத்தில் நிலைத்து ஐஸ்வர்யம் அருளிடும் ஸ்ரீலக்ஷ்மி. லக்ஷ்மி தாயம்மா, ஸ்ரீலக்ஷ்மி தாயம்மா, அஷ்டலக்ஷ்மி தாயம்மா, ஸ்ரீலக்ஷ்மி தாயம்மா. பரிமள ரூபிணி பார்க்கடல் வாசினி லக்ஷ்மி தாயம்மா, ஸ்ரீலக்ஷ்மி தாயம்மா. பொன்னிலும் பூவிலும் மண்ணிலும் சாந்திலும் இயல்பாய் இசைந்திடும் ஸ்ரீலக்ஷ்மி. பொன்னிலும் பூவிலும் மண்ணிலும் சாந்திலும் இயல்பாய் பொருந்திடும் ஸ்ரீலக்ஷ்மி. பண்ணிலும் பாட்டிலும் இசைவாய் அமர்ந்திடும் ஸ்ரீலக்ஷ்மி. லக்ஷ்மி தாயம்மா, அஷ்டலக்ஷ்மி தாயம்மா, லக்ஷ்மி தாயம்மா, அஷ்டலக்ஷ்மி தாயம்மா. பார்க்கடல் வாசினி பரிமள வாசினி ஸ்ரீலக்ஷ்மி தாயம்மா. தயவாய் அருள் காட்டி மக்களை காத்திடும் லக்ஷ்மி தாயம்மா, எங்கள் லக்ஷ்மி தாயம்மா. லக்ஷ்மி தாயம்மா, அஷ்டலக்ஷ்மி தாயம்மா. வாழ்வினில் வளங்கள் காட்டியே காட்டி காட்டிட பக்தர்கள் நலம் கூட்டிட என்றும் வளமாய் வாழ்ந்திட வாழ்வில் வளம் காட்டும் ஸ்ரீலக்ஷ்மி தாயம்மா. லக்ஷ்மி தாயம்மா, அஷ்டலக்ஷ்மி தாயம்மா. பார்க்கடல் வாசினி பரிமள ரூபிணி லக்ஷ்மி தாயம்மா. பண்ணிலும் பாட்டிலும் இசைவாயிருந்திடும் லக்ஷ்மி தாயம்மா. மங்கள ரூபிணி மதியினி சூலினி மன்மத பாணியலே லக்ஷ்மி தாயம்மா, எங்கள் லக்ஷ்மி தாயம்மா. சிம்மவாகினி சிம்ம ரூபிணி லக்ஷ்மி தாயம்மா, எங்கள் லக்ஷ்மி தாயம்மா. கமலாசனத்தில் அமர்ந்து காரிருள் புரிந்திடும் லக்ஷ்மி தாயம்மா. கமலாசனத்தில் அமர்ந்து காரினுள் புரிந்திடும் ஸ்ரீ காருண்ய ரூபிணி லக்ஷ்மி தாயம்மா. நன்றி.